இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் இன்று செய்து காமிக்கக்கூடிய ஒரு ஆசனம் வந்து பிரெயின் யோகா என்று அழைக்கக்கூடிய ஒரு ஆசனம். பிரெயின் பிரெயின் யோகான்னா பெருசாலாம் ஒன்றும் பில்டப்லாம் பண்ண வேணாம். நம்ம வந்து சாதாரணமாக நம்ம தோப்பு கரணம் போடுறோம் இல்லையா, அதுதான் பிரெயின் யோகா. இது வந்து அமெரிக்காலாம் இந்த யோகாவை சொல்லிக் கொடுத்தெல்லாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயெல்லாம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சின்ன விஷயந்தான். நம்ம ஸ்கூலில் வந்து ஏதோ தப்பு பண்ணோம்னா கூட நம்ம ஆசிரியர்லாம் என்ன செய்வாங்கன்னா இந்த தோப்புக்கரணம்லாம் போட சொல்லுவாங்க. என்னத்துக்கு போட சொல்கிறாங்கன்னா, நம்ம காதில் உள்ள நரம்புக்கும் இந்த மூளைக்கு உள்ள நரம்புக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இதில் வந்து நம்ம ஒரு விதமான ப்ரெஷர் கொடுக்குற போது என்ன பண்ணுறோன்னா, நம்மளுக்கு வந்து மூளைக்கு வந்து அதிகப்படியான ஆற்றலை அளித்து நல்லா மூளை வந்து விழிப்படைகின்றன, நல்லா ஞாபக சக்தியெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த பிரெயின் யோகா. இப்போ எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு வலது கை வலது கையால் இடது காதை பிடிக்கணும். இடது கையால் வலது காதை பிடிச்சிட்டு ஒரு ஏழு ஏழு எண்ணிக்கை செய்தால் போதுமானது. நாக்கை வந்து என்ன பண்ணணும்னா, மே அன்னம் அன்னத்தை வந்து மேலே வந்து தொண்ணுங்கிறாங்க. எப்படின்னா நாக்கை அப்படியே அப்படி தொட்டுக்கிட்டு அப்படியே மூச்சோடு கலந்து என்ன பண்ணணும்னா நம்ம உட்காந்து இப்போ எழுந்திரிக்கிறோம். ஏ ஏழு முறை. அதிகமாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏழு பதினாலு, அடுத்து இருபத்தி ஒன்று அப்படி நம்ம போயிட்டே இருக்கலாம். ஏழு முறை செய்தாலே போதுமானது. இப்போ செய்ய இருக்கிறோம்
எண்ணிக்கை ஒன்று, எழுந்திருக்கலாம். ஆ ரெண்டு, ஆ எழுந்திருக்கலாம். மூன்று, எழுந்திருக்கலாம். நான்கு, எழுந்திருச்சிடலாம். ஐந்து, எழுந்திருச்சிடலாம். ஆறு, எழுந்திருச்சிடலாம். ஏழு, எழுந்திருச்சிடலாம். கண்களை மூடி சிறிது கொஞ்சம் ஓய்வு விடுங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ஓய்வு எடுத்த பிறகு அதை இறுதியாக அதை பற்றியான விஷயங்களை சொல்லுவோம். கொஞ்சம் ஓய்வு விடுங்க.
இந்த பிரெயின் யோகா. நம்ம வந்து கல்வியில் வந்து நம்ம சிறந்து விளங்கணும்னா இந்த வந்து பிரெயின் யோகா நம்ம வந்து ஒரு எளிய பயிற்சி தான். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போதுமானது. காலைல அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த தோப்புக்கரண பயிற்சி. நம்ம வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போனால் மட்டும் தோப்புக்கரணம் போடணுன்னு தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்கிறப்ப கூடயே நம்ம வந்து தோப்புக்கரணம் போடலாம். இந்த தோப்புக்கரணம் பற்றி ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் கேட்டு விரிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம்.
இந்த பிரெயின் யோகா பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குது. அதேமாரி வெளிநாட்டெலாம் பல லட்சம் ரூபா வச்சு சம்பாதிக்கிறாங்க. நிறைய ஆங்கில இதில் நிறைய இது இந்த இந்த பிரெயின் யோகா யார் யாருக்கெல்லாம் புண்ணியம்னா அனைவருக்கும். அது குழந்தைகள் இருக்காங்கல்ல, படிக்கிற குழந்தைகள் அனைவரும் தினமும் அவங்க அப்பா அம்மா வந்து காலை பொழுதில் எழுந்திரிச்சு இந்த ஆசனத்தை ஒரு இரண்டு முறை சூரிய நமஸ்கார பயிற்சி இதெல்லாம் ஒரு இரண்டு முறை செய்துட்டு அவங்கள படிக்க சொன்னீங்கன்னா அவங்களோட நினைவாற்றலை பாருங்கள், சிறப்பாக இருக்கும். காலம்பெல்லாம் அவங்களே தானாக எழுந்து வச்சுருவாங்க. ஒரு நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அவங்களே தானாக எழுந்து வச்சுருவாங்க. இரவு பொழுதை அவங்க மனசு தானாக ஒன்று ஒருங்கிணைந்து ஒரு ஒம்பது மணி இல்லை ஒம்பதரை மணி அதிகபட்ச நேரத்தில் படுத்து தூங்கிடுவாங்க. இப்போ அப்படிலாம் எழுந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சோன்னா குழந்தைகளோட வேறு வேறு சிந்தனைக்கே போகாது. அப்போது நல்ல சிந்தனை வேணும் அப்படின்னு நினைக்கிற அப்பா அம்மா தான் குழந்தைகளை நல்லா வளர்க்கணும்னு ஆசை ஆசைப்படுற அப்பா அம்மாக்கள் தனது பிள்ளைகளுக்கு சூரிய நமஸ்கார பயிற்சி, நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பிரெயின் யோகாங்கிற நினைவாற்றல், பிரெயின் யோகானா மூளைக்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி தான் இந்த பிரெயின் யோகா. இந்த பிரெயின் யோகானால் நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்கோம். எங்கள் இதுலேயும் நாங்கள் சொல்லியிருக்கோம், பிரெயின் யோகா பிரெயினுக்கு தான். மனது அளவில் மிகப்பெரிய மாற்றங்கள் எடுக்கும். ஒவ்வொரு விஷயம் செய்யும் பொழுது செய்து பார்த்து ஒரு ஏழு முறை அதை செய்துட்டு அதை ஒரு நிமிஷம் உட்காந்து அந்த மூச்சோடு கவனித்து பாருங்கள். உங்கள் நினைவாற்றல் அந்த உட்காரும் பொழுது மூச்சை நல்லா இழுத்துக்கிட்டே அப்புறம் எழுந்திரிக்கும் போது விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்கும். இப்படி இருக்குன்னா எழுந்திரிக்கும் போது அப்படியே விட்டுக்கிட்டே வாங்க, அவ்வளோ சிறப்பான விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துரும் அந்த விஷயம். அப்படி செய்யும் பொழுது இன்னும் நல்லா நினைவில் என்ன பழைய நினைவுகள், இப்போ ஒரு படிக்கிறோம் அப்படின்னா அந்த படித்த என்ன படித்தோமோ நினைவாற்றல் ஒரு முறை படித்தால் போதும், மனதில் அருமையாக உட்காந்துரும், அழகாக இருக்கும். உங்கள் நினைவில் அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாமல் அழகாக போய் சேரும். சில பேர் ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று மூணு அப்படின்னு படிக்காமல் ஒரு நட படித்தாலே போதும். ஒரு ரெண்டு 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 நாலு மூணு ரெண்டு ஆறு அப்படிங்கிற விஷயங்களை நினைவில் ஒரு நாளை சொல்லும் பொழுது காது கொடுத்து எப்பொழுதும் செவிகளை வந்து ஒரு விஷயம் நமக்கு நினைவாற்றலில் வரணும்னா ஒன்று கண் கூர்ந்து படிக்கணும், அந்த எழுத்துக்களை முழுமையாக பார்க்கணும். முதல்ல பார்க்க தெரியணும் எல்லாருக்கும். இங்கே பார்க்காதனால தான் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அதனால் பார்க்க கற்றுக்கணும். எந்த பார்வைகளால் படிக்கணும், பார்வைகளால் படிக்கணும். படி நல்லா கவனிங்க, பார்வைகளால் படிக்கணும். ஒரு எழுத்து இருக்குன்னா முழுமையாக படிக்கணும். ஜனகண அப்படின்னா ஜன ஹன அப்படின்னா ஜனகண அப்படின்னா அதை படிக்கணும். அறிவார்ந்து ஒரு எழுத்துக்களை படிக்கும் பொழுது அந்த எழுத்துக்கள் வந்து மெமரிக்கு நல்லா போகும். எப்பொழுதும் பார்வையை வச்சு தான் நம்ம மூளை நல்லா செயல்படுது. நல்லா கவனிங்க, பார்வை வைத்து தான் மூளை செயல்படுது. அப்போ பார்வையை தெளிவுபடுத்த வச்சுக்கணும், பார்வையை நல்லா தெளிவுபடுத்தணும். அந்த பார்வைங்கிறது என்னென்னா, ஒரு பார்க்குற சாதாரண பார்க்குறதுக்கு படிக்கும் பொழுது ஒரு எழுத்தை பார்த்து படிக்கிறதுக்கும் மனசளவில் பார்த்த உடனே வணக்கம் அப்படின்னு படிக்க, அது வணக்கம் தான் எழுதியிருக்கான்னு பார்க்கணும். வணக்கத்துக்குரிய அப்படின்னா வணக்கத்துக்குரியன்னு பார்த்து படிக்கணும். அப்போ தான் அந்த எழுத்துக்களை நம்ம ஏன் நம்ம அறிவை நல்லா சில பேர் ஏன் படிக்கலை அப்படின்னா மேலோட்டமாக படிப்பது தான், மேலோட்டமாக அப்படியே பார்த்துட்டே போகிறது. அப்படி இல்லாமல் முழுமையாக சிந்தனையோடு படிக்கணும். சிந்தனையோடு செயல்படுத்தினீங்கன்னா நல்லா சிறப்பாக வாழலாம். யார்கிட்டையும் நல்ல ஒரு இருக்கும். அது திறமையான ஒரு பேச்சாளர் அப்படின்னா இப்போ என்னால் பேசு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு எந்த வித தலைப்பும் வேண்டியதில்லை. உங்கள் நீங்கள் அப்படியே அந்த பார்க்கும்பொழுது இப்போ ஒரு இதை ஒரு பொருளை பார்க்குறேன்னா அந்த பொருளை பற்றி ஒரு மணி நேரம் பேசுவேன். அந்த மாரி பேச்சாற்றல் அந்த மாரி வரணும்னா இதெல்லாம் காரணம் எங்கேருந்து வந்துச்சு எனக்கு அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் என்னால் வந்து அனுபவம். ஒவ்வொரு விஷயம் சொல்லும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நிறைய விஷயங்களை கேட்கும்போது உள்ளார்ந்து கேட்கணும். அந்த விஷயத்த காது கொடுத்து கேட்கணும், என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். அதுமாரி ஒவ்வொரு நிலையிலையும் இப்போது இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கு ச சுவாச நிலையில் இருக்காங்க, பாப்பா பார்த்தீங்கன்னா சுவாச நிலையில் உட்காந்துருக்காங்க. அந்த உட்காந்துருக்க நிலையை வந்து நேராக உட்காந்துருக்கோமா, நல்லா நம்ம நம்ம நினைவாற்றலோடு இருக்குமா, நம்ம சொல்கிறது கேட்குதா, நம்ம பார்வை எங்கே இருக்குது, ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துனா ஆசிரியர் கவனத்தை செலுத்தணும். அப்போ இந்தமாரி விஷயங்கள்லாம் இந்த பிரெயின் யோகா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். செய்து பாருங்கள், ஒரு வாரம் செய்து பாருங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயங்களை செய்யும். இப்போ எனக்கெல்லாம் ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்க சொன்னால் இந்த ஆசனங்களை நிறைய சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு ஆவல் இருக்குது. நிறைய விஷயம் எல்லோரும் கேட்குறாங்க. எங்களுக்கு நேரம் இன்மையினால தான் நாங்கள் எங்கேயும் போய் எங்களால் சொல்லிக் கொடுக்க முடியல. இப்போது எனக்கு போய் ஸ்கூல்லலாம் சொல்லிக் கொடுக்க வாத்தியார் கேட்குறாங்க, நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க. என்னால் சொல்லிக் கொடுக்கறதான நேரமின்மை தான், என்னால் அதை ஒத்துக்க முடியல. இந்த ஸ்கூலில் போய் இப்போ நிறைய இடத்துல கூப்பிட்றாங்க, வாங்க யோகா சொல்லிக் கொடுங்கன்னு. நம்ம வந்து நம்ம வேறு வேறுபட்ட வேலைகளில் இருக்கிறனால அதை சொல்லிக் கொடுக்க முடியல. இருந்தாலும் நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறோம், அதில் ஒன்றும் மாட்டுக்கிறது இல்லை. அடுத்து வைக்கும் சொல்லல, இதான் வேலையாக வச்சுருக்கோம். காலை ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கண்டிப்பாக இங்கே தான் இருக்கோம், இல்லை அனைவருக்கும் சொல்லித் தர்றோம். ஆனால் அந்த வேலையை அங்கே போய் சொல்ல முடியாது, ஏன்னா நாங்கள் அதுக்கப்புறம் வேலைக்கு சென்ற வேண்டிய இருக்கனால. நீங்கள் எல்லோரும் பார்த்து மொழிங்க. இன்னொரு முறை சுருக்கமாக இன்னொரு முறை சொல்லிக் கொடுத்துட்டு அதை பற்றியான விஷயங்களை டக்குன்னு முடிச்சிருவார் ஆர்ஜி அவர்கள். நன்றி, நன்றி ஆர்ஜி அவர்கள்.
பாப்பா சொல்லுமா நீ இந்த தடவை.
இதை விளக்கத்தோட மகதி அவர்கள் தொடருவாங்க.
வலது கையை வந்து இடது காதில் வச்சுக்கணும். இடது கையால் வலது காதை பிடிச்சிக்கணும். வாயில் மேலே வந்து நாக்கை வச்சுக்கணும். மேலே அன்னத்தில் வச்சுக்கிட்டு எந்திரிக்கும் போது மூச்சை இழுத்துக்கணும். உட்காரும் போது மூச்சை விட்டுக்கணும்.
ம் எழுந்திரிச்சலாம், நீங்களே எழுந்திரிக்கலாம். ம் சொல்லிகிட்டே எழுந்திரிக்கலாம். ரெண்டு,
மூன்று,
நான் சொல்கிறேன் மூன்று, நாக்கணத்தை வச்சுனா சொல்ல முடியாது. நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஏழு போதும், ஏழு போதும், ஏழு போதும். நன்றி, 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 போதும். ப பதினாலு அளவுக்கு போனால் நான் நேரம் அதிகமாகலாம். ஏழு போதும், ஏழு ஏழு பதினாலு இருபத்தொன்று அப்படி ஆரம்பிச்சா நல்லது. ஆ
இரு இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு நல்லா ஆழ்ந்த மூச்சு சுவாசம்.
ஆ நன்றி.
பிரெயின் யோகா நல்லா ஒரு அருமையான ஒரு பயிற்சி தான். நம்ம வந்து கல்வியிலலாம் நம்ம நல்லா சிறந்த விளங்கணும்னா இந்த பயிற்சி வந்து தொடர்ந்து செய்யுங்க. அது சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பைக்கு சாவியோ ஏதோ ஒரு பொருளையோ ஒரு இடத்துல வைப்பாங்க. வச்சுட்டு வீடு ஃபுல்லாக தேடுவாங்க, கிடைக்காது. ஆனால் அந்த இடத்துல தான் வச்சுருந்துருப்பாங்க. அவங்க மறந்துடும். ஞாபகம் மறதி வந்து அது அதுமாரி பிரச்சனை உள்ளவங்களாம் இந்த பயிற்சியெல்லாம் தொடர்ந்து செய்து வந்தால் அந்த பிரச்சனைலேருந்து விடுபடலாம். நிறைய பேருக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஞாபகம் மறதி அதிகமாக தான் இருக்குது. அதனால் பெரிய பெரிய சண்டைகள்லாம் கூட சில வீட்டிலலாம் நடைபெறுகின்றன. இந்த பயிற்சியெலாம் நம்ம தொடர்ந்து செய்து வந்தால் அந்த பிரச்சனையிலேருந்து தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கல்வியெல்லாம் சிறந்து விளங்கணும்னா இந்த பயிற்சி செய்து வந்தால் நல்லா சிறந்து விளங்க முடியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து ஞாபக சக்திலாம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம இப்போ காலம் தள்ள முடியும். அதுமாரி சூழ்நிலையில் தான் நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஒரு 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 நிமிடம் இரண்டு நிமிடத்தில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். தொடர்ந்து செய்து உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். நல்லா மூளை புத்துணர்ச்சியோட நல்லா ஆரோக்கியமாக நம்ம இருக்கணும்னா இந்த பயிற்சி நான் வந்து தொடர்ந்து பார்த்து செய்து பழகி உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். நாளை ஒரு சிறப்பான ஒரு ஆசனத்துடன் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
நன்றி,
நன்றி,
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.